Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் முன்னூற்றி பதினெட்டாவது நாமம் தொடங்கி முன்னூற்றி முப்பத்தி ஓராவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் ராட்சசக்ஞை நமக என்பதாகும். அரக்கர்களை அழிப்பவள். ஒரு முறை பிரம்மனுக்கு கடும் பசி ஏற்பட்டது. அதன் விளைவாக அவனது உடலில் இருந்து வெளிப்பட்டவர்களே ராட்சசர்கள் என்பர். அக்கொடியவர்களிடமிருந்து தங்களை காப்பாற்ற வேண்டி தேவர்கள் ரக்ஷ ரக்ஷ என்று ஓலமிட்டனர். பாதிக்கப்பட்டோர் ரக்ஷ ரக்ஷ, அதாவது காப்பாற்று காப்பாற்று என ஓலமிடக் காரணமாக தோன்றியவர்களை ராட்சசர்கள் என்றனர். அத்தகைய கொடியவர்களை அம்பிகை அழிக்கிறாள். பண்டாசுரன், மகிஷாசுரன், மூகாசுரன், சும்பன், நிசும்பன், சண்டன், முண்டன் போன்ற அவுணர்களை அழித்தவள் அம்பிகை. இரக்கமென்று ஒன்று இல்லாதவர்கள் அரக்கர்கள் என்று கம்பராமாயணம் உரைக்கிறது. அருள் ஒன்றும் இல்லாத அசுரர் என்பது அபிராமி அந்தாதி. தொடரும் நாமம் ஓம் ராமாயை நமக என்பதாகும். பெண்களின் வடிவானவள் என்பது பொதுவான பொருள். பெண்பாலாக குறிப்பிடப்படும் அனைத்தின் வடிவாகவும் திகழ்பவள் அம்பிகை. பூமி, நதி, நாடு போன்ற அனைத்தையும் சக்தி அம்சமாகவும் பெண்பாலாகவும் கருதுவது மரபு. அரக்கர் குலத்தை வேருடன் அழித்த ராமனும் அம்பிகையின் அம்சமே என்பர். வால்மீகி ராமாயணத்தில் சீதை ராமனை ஸ்திரியம் புருஷ விக்கிரகம் என்று குறிப்பிடுகிறாள். தன்னை காட்டிற்கு வரவேண்டாம் என்று தடுக்க முற்பட்ட ராமனிடம் சீதை மேற்கண்டவாறு குறிப்பிட்டாள். தாங்கள் ஆண் வடிவிலுள்ள பெண் என்ற பொருள்பட சீதை பேசினாள். அச்சொற்கள் இந்த நாமத்தின் விளக்கமே என்பது சாக்தர்களின் கருத்தாக அமைகிறது. தொடரும் நாமம் ஓம் ரமண லம்பட்டாயை நமக என்பதாகும். கணவனுடன் குலாவுவதை விரும்புபவள். தன் கணவனான ஈசனுடன் அவள் மகிழ்ந்து குலாவுவாள். அதனை வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வி என்று பாராட்டி உரைக்கிறார் அபிராமி பட்டர். சகசிராரத்தில் காமேஸ்வரனுடன் கூடி குலாவும் யோகேஸ்வரியாகவும் விளங்குகிறாள் அம்பிகை. உலகில் உள்ள அனைத்து பெண்களும் தங்கள் கணவனுடன் கூடி குலாவுவதை அம்பிகை விரும்புகிறாள்.
உலக இயக்கத்தின் பொருட்டு அந்த குலாவல் நிகழ்கிறது. இந்த நிலையை பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே என்று சம்பந்த பெருமான் வாக்கால் நாம் உணரலாம். தொடரும் நாமம் ஓம் காம்யாயை நமக என்பதாகும். விரும்பப்படுபவள். மோட்ச வடிவான அம்பிகையை இலக்காக கருதி ஞானிகள் விரும்புகின்றனர். பாமரர், பண்டிதர் என்ற எல்லா தரப்பினரும் அவளது அருளை பெற அவளிடம் விருப்பம் கொள்கின்றனர். காம்யா என்பது கிருஷ்ணபக்ஷத்து துவாதசி இரவை குறிக்கும். அந்த இரவின் வடிவாக தோன்றுவதால் அவள் காம்யா. தொடரும் நாமம் ஓம் காம கலாரூபாயை நமக என்பதாகும். காமகலை வடிவானவள். காமகலை என்பது ஒரு மந்திர வடிவம். அஃது சிவசக்தி வடிவமான மந்திரம். பிந்து சிவ வடிவம் என்றும் ஈ என்னும் எழுத்து சக்தி எழுத்து என்றும் கூறுவர். இரண்டும் இணைந்த ஈம் என்ற மந்திரமே காமகலை எனப்படும். அதன் வடிவானவள். ஆண் பெண் உடலியற் கவர்ச்சியை குறிக்கும் காமக்கலைக்கும் இந்த நாமத்திற்கும் தொடர்பு இல்லை. தொடரும் நாமம் ஓம் கதம்ப குசுமப்பிரியாயை நமக என்பதாகும். கடம்ப மலரில் விருப்பம் உள்ளவள். அம்பிகையின் ஸ்ரீநகரத்தை சுற்றி கடம்ப வனம் உள்ளது. கடம்ப மலரை அவள் செவிப்பூவாக அணிவதை நாம் முன்னரே வாக்தேவிகள் குறிப்பிட்டதை உணர்ந்தோம். கடம்பவனம் எனப்படும் தென்மதுரையை அவள் விரும்பி அங்கு மீனாட்சியாக உரைகிறாள். தொடரும் நாமம் ஓம் கல்யாண்யை நமக என்பதாகும். மங்கள உருவினள் மங்களை என்கிறார் அபிராமி பட்டர். இனிமையான மங்களகரமான பேச்சை கல்யா என்பர். அத்தகைய பேச்சை உடையவள் கல்யாணி. அவ்வாறே இன்சொல் பேசும் பெண்களின் வடிவானவள். குசேலர் இனிய சொற்களை பேசும் தனது மனைவியை கல்யாணி என்று அழைத்ததாக ஸ்ரீமத் பாகவதம் உரைக்கிறது. தொடரும் நாமம் ஓம் ஜெகதி கந்தாயை நமக என்பதாகும். உலகின் வேர் என்பது பொதுவான பொருள். மரத்தின் வேர் மரத்திற்கு ஆதாரமானது. ஆனாலும் அது மறைந்தே நிற்கிறது. அதுபோல் உலகத்திற்கு ஆதாரமான தேவி மறைந்திருந்து உலகை தாங்குகிறாள். மரத்திற்கு வேர் ஊட்டச்சத்தை கொடுத்து அதன் வளர்ச்சிக்கு உதவுவது போல் அம்பிகையும் உலகிற்கு உதவுகிறாள். தாவரத்தின் வேர் கல்லையும் மலையையும் துளைத்து ஊடுருவும் ஆற்றல் பெற்றுள்ளது. அதுபோல் அம்பிகை வலிய நெஞ்சையும் பிளந்து அருளும் ஆற்றல் உள்ளவள். தாவரங்களின் வேர் நோய்க்கு மருந்தாக உதவுகிறது. அம்பிகையும் பிணிக்கு மருந்தாக இருந்து உதவுகிறாள்.
தொடரும் நாமம் ஓம் கருணாரச சாகராயை நமக என்பதாகும். கருணை கடலாய் விளங்குகிறாள். அம்பிகை என்னும் கடல் தன்னுள் கருணை என்னும் ரசத்தை நிறைத்து வைத்துள்ளது. அவளது கருணை எல்லையற்றது, ஆழம் காண முடியாதது. அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே என்பார் அபிராமி பட்டர். தொடரும் நாமம் ஓம் கலாவத்யை நமக என்பதாகும். கலைகளை உடையவள், அறுபத்து நான்கு கலைகளை உடையவள் மற்றும் சந்திரகலை, சூரியகலை, அக்னிகலை போன்ற அனைத்து கலைகளையும் உடையவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் கல ஆலாபாயை நமக என்பதாகும். கொஞ்சும் மொழி உடையவள், புரிந்ததும் புரியாததும் ஆகிய மழலை போன்ற திருமொழியை அழகாய் பேசுபவள். தாய்க்கு குழந்தையின் மழலை புரிவது போல் அடியவர்களுக்கு அவளது கொஞ்சு மொழி இனிதே புரிகிறது. மக்கள் பேசும் மழலையில் உள்ளாள் என்று மகாகவி பாரதியும் கூறுகிறார். தொடரும் நாமம் ஓம் காந்தாயை நமக என்பதாகும். காந்தியுள்ளவள். காந்தி என்றால் மேனி ஒளி. ஒளி பொருந்திய திருமேனி பெற்றிருப்பதால் பேரழகுடன் திகழ்கிறாள். ஆதலால் பேரழகானவள் என்றும் பொருள் கொள்வர். கிருஷ்ணபக்ஷத்து ஏகாதசி இரவு காந்தா எனப்படும். அந்த இரவாகத் திகழ்பவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் காதம்பரி பிரியாயை நமக என்பதாகும். காதம்பரி என்னும் மதுவில் விருப்பம் உள்ளவள். வாமாச்சார வழிபாட்டில் மது நிவேதிக்கப்படும். அம்பிகை வழிபாடு நல்லொழுக்கம் நிறைந்த மகான்களால் பின்பற்றப்படுகிறது. எனவே மது என்னும் சொல்லை தேன் என்று பொருள் கொள்வதே பொருந்தும். கடம்ப மரத்தின் மலர்களில் இருந்து வண்டுகள் சேகரித்த தேன் காதம்பரி மதுவாகும். அதனை விரும்பி நிவேதனமாக ஏற்றுக்கொள்கிறாள். நிறைவாக வரும் நாமம் ஓம் வரதாயை நமக என்பதாகும். வரம் கொடுப்பவள். அடியார் வேண்டும் வரங்களை தாராளமாக வழங்குகிறாள். பிற தெய்வங்கள் வரம் கொடுப்பதை தங்களின் கைகளினால் வரத முத்திரை காட்டி பிரகடனம் செய்கின்றன. அம்பிகையோ திரிபுர சுந்தரி வடிவில் நான்கு கரங்களிலும் கரும்புவில் முதலான நான்கு பொருள்களை தாங்கி நிற்கிறாள். அவள் தனது கரத்தினால் வரத முத்திரை காட்டுவதில்லை. ஏனெனில் மற்ற தெய்வங்கள் கைகளினால் அருள்வதை அம்பிகையின் திருவடிகளே வழங்கி விடுகிறது. ஆதிசங்கரரின் சௌந்தரியலகரி இவ்வாறு அம்பிகையை போற்றுகிறது. உனக்கே என் ஆவியும் உள்ளமும் தந்தேன், மனக்கேதம் யாவினையும் மாற்றி எனக்கே நீண்ட புகழ் வாழ்நாள் நிறை செல்வம் பேரழகு வேண்டுமட்டும் ஈவாய் விரைந்து என்ற மகாகவி பாரதியாரின் பிரார்த்தனையை வைத்து இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் பெருமையை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் முன்னூற்றி பதினெட்டாவது நாமம் தொடங்கி முன்னூற்றி முப்பத்தி ஓராவது நாமம் வரை நாமத்தையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.